நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடையிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் நிலம் மெயின் ஏரியாலேயே விலைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிலத்தை பற்றின தகவல் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த நிலத்தை பார்க்குறதுக்காக இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடியிலேருந்து கோபி போகிற ரோட்டில் ஒத்தக்குதிரை பஸ் ஸ்டாப்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பொம்மநாயக்கன் பாளையத்தில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஏக்கர் நிலம், ரோடு பேஸ் நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னாவே முந்நூறு அடி இருக்குங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டுறக்கும் யூஸ் பண்ணலாம், பிளாட்டு போட்டு வைக்கிறதுனாலும் யூஸ் பண்ணலாம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வாங்கிட்டு பிற்காலத்தில் விற்கிறதுனாலும், இல்லை நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களா அதுக்கும் இந்த நிலத்தை உபயோகப்படுத்திக்கலாங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியா தாங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துக்கு ஒரு முந்நூறு அடி ரோடு பேஸ் இருக்குங்க. அருமையான நிலம் தாங்க விலைக்கு வந்திருக்கு. இந்த ஏரியாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை ஒன்றரை லட்சங்க. ஒரு ஏக்கரோட விலை ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்க வாங்குறீங்கன்னா விலை குறைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிங்க, பேசுங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.